வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஏழையாக பிறப்பது நம்மளுடைய தவறல்ல, ஆனால் ஏழையாக இறப்பது நம்மளுடைய தவறுதான். பிறக்கும் பொழுதே பணக்காரனா கோடீஸ்வரனா ஆகலாட்டும் பரவாயில்ல, ஆனால் இறக்குவதற்குள் முடிந்தளவு பணத்தையும் பெயர் புகழையும் நல்ல ஒரு உறவுகளையும் நாம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா இல்லை. இந்த வருஷம் கிடைச்சிரும், அடுத்த வருஷம் கிடைச்சிரும், ஒவ்வொரு வருஷம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் வருட வருடம் அந்த வாய்ப்பு எல்லோருக்கும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அது எந்த மாதிரியான வாய்ப்பு அப்படின்றத யாருக்கும் தெரியாது, சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பு நீங்களும் அம்பானியாக முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இதை செய்தால், இது உங்களுக்கு கிடைத்தால், சரிங்களா? ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை, மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டீர்கள். எடுத்த காரியத்தை முடிச்சிருவீங்க. மற்றவருடைய கையை ஏந்துவது, உதவியை எதிர்பார்ப்பது உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். யார் உங்கள்கிட்ட வந்து இது உங்களால் முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அதை முடித்து காட்டி விட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பீர்கள். எவ்வளோக்கு அவ்வளோ பாசமாக விரைவில் பழகுகிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளவு அவர்களை பிடிக்கவில்லை என்றால் விலகியும் விடுவீர்கள், சரிங்களா? சரி, அப்படிப்பட்ட உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படிப்பட்ட யோகங்கள் கிடைக்கப் போகுது? அதில் முதலாவதாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், குறிப்பாக நில விற்பனையால் பெருத்த லாபம் கிடைக்க போகுது. ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. கட்டுமான தொழில்துறைகள், இபி எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள், மரம் சம்பந்தப்பட்ட வேலை, மரம் ஏற்றுமதி இறக்குமதி, மரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மேலும் நெருப்பு சம்பந்தப்பட்ட ஹோட்டல் சம்பந்தமான தொழில்துறைகள். ஸோ இந்த தொழில்துறையில் இருந்தால் உங்களுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் லாபம் பெரியதளவு கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் இந்த வருடம் குருபானந்த் அமரப்போகிறார். அப்போது ஆன்மீகம், இந்த புதையல் வழியில் கொஞ்சம் பண லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. மற்றும் கல்வித்துறையின் மூலமாக ஸ்கூல் வச்சு காலேஜ் நடத்துகிறவங்க, டீச்சிங் கோச்சிங் சென்டர் வச்சு நடத்துகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு யோகமான ஒரு காலகட்டம். கல்வித்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, வெளிநாடு தொடர்புடைய பணங்கள், வெளிநாட்டில் வேலைவாய்ப்புகளுக்கு ஒரு ப்ரொமோஷன், சம்பள உயர்வு மற்றும் வாழ்க்கை துணை வழியில் ஒரு வருமானம், ஒரு லாபம் கிடைப்பதற்கு யோகங்கள் இங்கே உண்டு.
ஸோ இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த தொழில் ரீதியான பரம்பரை தொழில், பூர்வீக தொழில் அல்லது மற்றவர்களுக்கு தெரியாமல் நீங்கள் ரகசியமாக செய்யக்கூடிய ஒரு தொழில், இல்லீகல் பிஸ்னஸ் சொல்லிக்கலாம். அதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. மேலும் இந்த ஒரு நேரத்தில் கல்குவாரி, கிரானைட், நிலக்கரி, மண்ணை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு புதையல் மாதிரி சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரியான தொழில்துறைகள், மண் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில்துறைகள் பண்ணாலோ அதுலேயும் பெருத்த லாபங்கள் கிடைக்கும். இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு மூன்று விஷயத்தில் அம்பானியாகக்கூடிய யோகம் வாய்ப்பு இந்த வருடம் நிச்சயம் கிடைத்து தரும். ஏன்னா ஜென்மத்தில் குருவான இருக்கிறார். ஜென்மத்தில் குரு வந்தால் வனவாசம் சொல்லுவாங்க. ஆனால் குடும்பத்தை விட்டு வெகு தொலைவு சென்று ஒரு தொழில் பார்க்கின்ற பொழுது மிகுந்த யோகம். அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க, அவங்களுக்கு மிகுந்த யோகம் உண்டு. அல்லது வேறு மாநிலத்தில் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, குடும்பத்தை விட்டு விலகி இருக்கீங்கன்னா உங்களுக்கு புதிய வேலையில் ஒரு மாற்றம், ஏற்றம், லாபம், தொழில் ரீதியான லாபங்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. ஒன்று. இரண்டாவது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, மதங்கள் சம்பந்தப்பட்ட தொடர்புடைய ஒரு விஷயத்தில் பணம் லாபங்கள் பார்ப்பீர்கள். ஓகேங்களா? மூன்றாவது, பிள்ளைகள் வழியில் ஒரு நன்மை நடக்கும். ஓகேங்களா? அல்லது பிள்ளைகளுடைய கடமையை செஞ்சு முடிப்பீங்க. பிள்ளைகள் வழியில் ஒரு பண லாபங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு. ஸோ இந்த மூன்று விஷயத்தில் இந்த வருடத்தில் பண ரீதியான பிரச்சனை உங்களுக்கு தீர்க்கப்படும். அதில் ஒரு நன்மைகள் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், மிதுனராசிக்காரங்க எப்போதுமே தானிய வகை உணவுகளை மீன்களுக்கு அல்லது வாயில்லா ஜீவன்களுக்கு இரையாக போடுவது நல்லது. பறவைகளுக்கு, குருவிகளுக்கு இரையாக போடுவது நல்லது. அதில் பறக்கின்ற பறவைகளுக்கு நீர் அருந்த வைப்பது ரொம்ப நல்லது. மேலும் பெண் தெய்வ வழிபாடு, அதுவும் குறிப்பாக தலையில் பிறைசூடி இருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடுகளை பண்ணுகின்ற பொழுது, குறிப்பாக உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா ராஜராஜேஸ்வரி, காமாட்சி போன்ற பெண் தெய்வங்களை தரையில் பிறை தலையில் பிறை வைத்திருக்கக்கூடிய தெய்வங்கள், அந்த தெய்வங்களுக்கு இந்த மாதிரி வழிபாடுகள் நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகமாகும். அதுலேருந்து மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ண மட்டும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.